அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. தினமும் ஓர் இறைவசனம் தகுந்த முறையான தஜ்வீத் சட்டத்துடன் சரியான உச்சரிப்புகளுடன் அந்த வசனத்தினுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து வெறும் 2 நிமிடத்தில் ஒரு அற்புதமான கலவையாக நமக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த சூறாக்களை மனநமிட்டுக் கொள்ளுதல், அதை முறைப்படி ஓதுதல், இவைகளெல்லாம் இந்த தொடரை, இந்த காணொலியை தொடர்ந்து நீங்கள் காண்பதின் மூலமாக உங்களுக்கு சூறாக்கள் சரியான முறையிலே மனனமாகும். அதனுடைய அர்த்தத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதை தொழுவதற்கு இன்ன பிற நேரத்தில் நீங்கள் ஓதும் போதும் அர்த்தத்தோடு அர்த்தத்தை உணர்ந்து ஓதுகின்ற பொழுது அது ஒரு மகத்தான ஒரு இடத்தை பெற்றுவிடுகிறது. உள்ளச்சத்தை கூட்டி தருகிறது. உள்ளத்திலே ஒரு விதமான ஒரு பரவசத்தை அர்த்தத்தை புரிந்து ஓதுபவர்கள் உணருவார்கள். இதோ இன்றைக்கான அந்த வசனம் உங்கள் பார்வைக்கு, உங்கள் சிந்தனைக்கு.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
وامرأته حمالة الحطب. وامرأته حمالة الحطب.
وامرأته حمالة الحطب. ஒரு குர்ஆன் ஓத தெரியாதவங்க அப்போ தான் ஓத கற்றுக்கிறாங்க. அவங்க எப்படி இதை உள்வாங்கணும் என்பதற்காக வேண்டி இது போன்று இலகுவான முறையிலே ஆயத்துக்களை சில எழுத்துக்களாக பிரித்து பிரித்து பதிவு செய்யப்படுகிறது.
وامرأته
ஹம்மாலத்தல் ஹதப். விறகு சுமக்கும் அபூலஹபினுடைய மனைவியும் அபூலஹபும் கொழுந்து விட்டெரியும் தீயில் கருகுவார்கள். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.